வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பை டே, அதாவது 14ஆம் தேதி, இன்னும் சில நாட்கள் 2 நாளில் பை டே வருது, March 14. So இந்த 6வது வருஷ ஆனிவர்சரி வந்து நிறைய விஷயங்களை கொண்டு வருது இந்த பையை பொறுத்த வரைக்கும். இப்போ எங்கே பார்த்தாலும் பை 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 ஃப்ரீ தானே, அப்போ நிறைய பேர் புதுசாக கூட மைன் பண்ண துவங்கிட்டாங்க. ஸோ சில அப்டேட்டுகள் வந்திருக்கு, அது என்னென்ன விஷயங்கள்ன்றதை பார்ப்போம். இந்த 14ஆம் தேதி வேறு என்ன நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். பைனான்ஸில் லிஸ்ட் ஆகுமா ஆகாதான்றதை பார்ப்போம். பட் இன்றைக்கு ஒரு நியூஸ் போய் கொண்டிருக்குது, இன்னும் சில மணித்தியாலங்களில் பைனான்ஸோட அப்டேட் வரலாமண்டு. பட் அது கன்ஃபார்ம் இல்லை. அப்படி பைனான்ஸோட அப்டேட் வந்ததுண்டா, ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் வடிய வழங்கிக்கொள்ளணும். பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறேன்டா சொல்லிட்டு லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் மிக குறைவாக தான் இருக்குது. ஏனெண்டா பைனான்ஸில் லிஸ்ட் பண்ண போகிறோமெண்டு, உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், பைனான்ஸில் ஒரு கோயினை நாங்கள் லிஸ்ட் பண்ண போகிறோமெண்டு தெரிஞ்சால் நாங்கள் என்ன செய்வோம், உடனடியாக அந்த டோக்கனை நாங்கள் வாங்கத்தான் பார்ப்போம். இப்போ அப்படி வாங்குறதால அந்த கோயின்ட ப்ரைஸ் வந்து கூடிக்கொண்டு போகும். பைனான்ஸில் வந்து ஒரு 2 நாளாக லிஸ்ட் பண்ண போகிறான்னு தெரிஞ்சோடனே நாங்கள் வாங்கினோம்னா கோயின்ட ப்ரைஸ் கூடக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக பைனான்ஸில் லிஸ்ட் பண்ண உடனே நாங்கள் என்ன செய்வோம், அந்த கோயினை வந்து சேல் பண்ணுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் வந்து குறையும். ஸோ அப்படி ஒரு சிக்கல் இருக்கிறபடியால் இது என்னென்னா ஆல்ரெடி லான்ச் பண்ண கோயின், லான்ச் பண்ணாத கோயின்டா வேறு. அதால் பைனான்ஸ் வந்து திடீரென்று தான் லிஸ்ட் பண்ணுவாங்களேன்னு எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. 14ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அடுத்தது வந்து பைனான்ஸ் வந்து ஒஃபிஷியல் அனௌன்ஸும் பண்ணல. அடுத்த இந்த 14ஆம் தேதி வந்து ப்ரைஸ் வந்து 5+ வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. 5க்கும் டச் பண்ணும், 5 தசத்துக்கு மேலே இந்த பைகோயின் ப்ரைஸ் போகும் என்று எதிர்பார்க்கப்படுது. பட் அதுவும் வந்து கன்ஃபார்ம் இல்லை. வளமையான ஒரு டார்கெட் இருக்குது 3.14. இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறது தான் பை காயின் எனக்கு தெரிஞ்சு சான்ஸ் இருக்குது. பட் அதை விட கூட போனால் நல்ல சந்தர்ப்பம். விற்கக்கூடியாக்கள் விற்றுட்டு ப்ராஃபிட் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துகிட்டு நான் இதில் ஒரு வழி சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் ஒரு இப்போ 3.4 4 5 நீங்கள் விற்கிறீங்கன்னு வைங்க, விற்றதுக்கு பிறகு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட அந்த யூஎஸ்டிடியை மாற்றிட்டீங்கன்னா வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக பை கீழே வரும். வரக்குள்ளே நீங்கள் திருப்பி ரீபர்ச்சேஸ் பண்ணலாம். ரீபர்ச்சேஸ் பண்ணி இப்போ ஒரு 1000 கோயின் இருக்குன்னா 1000 கோயினையும் உடனடியாக அதில் சேல் பண்ணுங்கள். $5 வருதுன்னா சேல் பண்ணிட்டீங்க. சேல் பண்ணிவிட்டு திருப்பி என்ன செய்யுங்க, அப்படியே கீழே வச்சு கொண்டுட்டு திருப்பி என்ன செய்யணும், 5 கீழே குறைஞ்சிட்டு வரக்குள்ள திருப்பி பை பண்ணுங்கள். பை பண்ணக்குள்ள உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு. நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து டெலிகிராமில் போட்டிருந்தேன்னா $6க்கு வரக்குள்ளே சேல் பண்ணுங்கண்டு. ஸோ இந்த 14ஆம் தேதி அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். ஓகே, இந்த 14ஆம் தேதி மார்ச் மாதம் 14ஆம் தேதி நம்ம ஒரு 48 ஹவர்ஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ இதுக்கு பிறகு என்ன நடக்கும், அதுக்கு பிறகு KYC இல்லையா இருக்குதான்ற டீட்டெயில் எல்லாம் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கு கடைசி 24 ஹவர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 20% கிட்ட பை காயின் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காயினும் டவுன், எல்லாமே டவுன், மார்க்கெட்டே டவுனில் இருக்குது. ஆனால் இந்த பை மட்டும் ஏறிக்கொண்டு வருது. என்ன ரீசன்டா இந்த 14ஆம் தேதியை டார்கெட் பண்ணி இன்றைக்கு 12ஆம் தேதி இப்போவே இது ஸ்டார்ட் ஆகிட்டு இதில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு என்று சொல்லப்படுது. ஸோ அதனால் பைகாயின் என்ன நடக்குதுன்றதை பார்த்து கொஞ்சம் கவனமாக அனலைஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சம் நியூஸுகளை அப்டேட்டுகளை பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், வீடியோவில் ஃபுல்லாக சில விஷயங்கள் சொல்ல போகிறோம். அதுக்கு முதல் எமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நாங்கள் கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட்டுகளை தான் எங்களோட சேனலில் போட்டுட்டு வரோம். வாங்க இப்போ வீடியோ போகிறோம். முதலாவது விஷயம், பைனான்ஸுக்கு பெரிய ஒரு ஆப் ஒன்று அடித்து கொண்டிருக்கிறாங்க இந்த பை யூசர். அவங்க என்ன செய்கிறாங்கண்டா, உங்களுக்கு தெரியும், பைனான்ஸ் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது, அதே மாதிரி ஆப்பிள் ஸ்டோரில் எல்லாம் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரிவ்யூ கொடுக்கலாம். ஸோ இந்த ரிவ்யூவை வந்து பாருங்கள். இதில் இந்த 1 ஸ்டார் ரிவ்யூ வந்து கொஞ்சம் இன்றைக்கு கூடி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பையை வந்து லிஸ்ட் பண்ணலன்ற கோவத்தில் நிறைய பேர் இப்படி செஞ்சுருக்காங்க. ப்ளே ஸ்டோரை விட ஆப்பிள் ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ரிவ்யூவில் வந்து 1 ஸ்டார் ரிவ்யூ வந்து நிறைய பேர் கொடுத்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு ட்ரெண்டிங் நியூஸாகவே இன்றைக்கு போனது. இது காரணம் வந்து பையை வந்து பைனான்ஸ் லிஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி, அதாவது ஓட்டிங்கில் வந்து 86% வந்து எஸ் என்று சொல்லியும் அவங்க லிஸ்ட் பண்ணலை, அப்டேட் பண்ணலைன்ற கோவத்தில் இப்படி ஒரு கம்யூனிட்டி வந்து செஞ்சது என்று சொல்லப்படுது. ஸோ விரைவில் வந்து இது சம்மந்தமான நல்ல அப்டேட் வருமென்று இதை வச்சு கொண்டு கூட சொல்லப்படுது. பை லிஸ்ட் ஆகுமென்று. அப்படி பைனான்ஸில் லிஸ்ட் ஆயிடுச்சுன்னா நல்ல விஷயமா இருக்கும். அடுத்தது பை காயின் வந்து pi Network வந்து இந்த மைனிங் வந்து 14ஆம் தேதி வந்து கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட, அதாவது அன்அஃபிஷியல் லிஸ்டிங் நடக்குதுன்னு சொல்லப்படுது. அஃபிஷியல் இல்லாமல் அன்அஃபிஷியல், அதாவது இவங்க செய்கிற சில பிஸ்னஸுகளுக்குண்டு யூஸ் பண்ணுறது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பொருளை கொடுத்துட்டு ஒரு பொருளை கடையில் வாங்க போகிறீங்கன்னா பையை யூஸ் பண்ணி வாங்கலாம் என்ற மாதிரி சில பிஸ்னஸுகள், சில ஆப்ஸுகள், அப்படி கணக்கு விஷயங்களுக்கு வந்து இவங்க இந்த 14ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த பையிட டிரான்சாக்ஷன் வந்து ஸ்பீடாக நடக்க இருக்குது. அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பை வந்து அன்றைக்கு வந்து நிறைய பேருக்கு ரிலீஸ் ஆகவும் இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து அன்றைக்கு நடக்கும்னு சொல்லப்படுது. இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி நிறைய பேருக்கு ரிலீஸ் ஆகி கொண்டிருக்கு. டிரான்சபிளுக்கு கொஞ்சம் மாறி இருக்குது. ஸோ அதில் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். KYC bending இருக்கிறவர்களுக்கு வந்து KYC போய் கொண்டு இருக்குது. மைக்ரேஷன் ப்ரொசீஜர் தான் இந்த 14ஆம் தேதி அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய பை வந்து அன்றைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. லொக்கில் இருக்கிறது இல்லை, லொக்கில் இருக்கிறது வந்து உங்களோட லொக் பீரியட் முடியும் வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. நீங்கள் 3 மாதம் கொடுத்துருக்கீங்களா, 6 மாதம் கொடுத்துருக்கீங்களா, 1 வருஷம் கொடுத்துருக்கீங்களான்றது அது நீங்கள் கொடுத்ததை பொறுத்து இருக்குது. மற்றும்படி அந்த உங்களுடைய மைக்ரேஷன் பேலன்ஸ், அதாவது உங்களோட 9 ஸ்டெப்பும் முடிஞ்சும் உங்களுக்கு பேலன்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபபிளுக்கு மாறாமல் இருக்கிறார்களுக்கு வந்து இந்த 14ஆம் தேதி இன்னொரு 2 டேஸில் வந்து அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லப்படுது. பட் என்னென்னா பையை பொறுத்த வரைக்கும் அவங்க எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. இதுதான் அவங்களோட ப்ளஸ்ஸும் கூட, எங்களுக்கு அதுதான் மைனஸ். ஏன்னா நாங்கள் யோசிச்சு கொண்டிருப்போம் என்ன நடக்கும் எது நடக்கும்னு, அவங்க அதைத்தான் ப்ளஸ்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை அவங்க சொல்லிட்டாங்கன்னா இதில் எக்ஸெப்ட் பண்ணுறது வந்து, அதாவது என்ன சொல்கிறது, எதிர்பார்க்குற இது வந்து குறைஞ்சிடும், இவ்வளோ தான் நடக்கும்ன்றது. அப்போ இப்போ ஒன்றுமே சொல்லாம விட்டால் இதில் எதிர்பார்க்கிற தன்மை கூடுறபடியால் நிறைய இது சம்மந்தமான நியூஸ்கள் ஸ்ப்ரெட் ஆகுறது. ஸோ இதுகளை அவங்க யூஸ் பண்ணி இந்த காயின்ட மார்க்கெட்டை வந்து கூட்டி கொண்டு போகிறாங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயின் மார்க்கெட் கேப்பில் 11வது ரேங்கில் நிற்கிது இந்த பை காயின். ஸோ எல்லாரும் வந்து பிட்காயின் வந்து வந்த ஸ்டார்ட்டில் வந்து இந்தளவுக்கு வரல. பிட்காயின் வந்த ஸ்டார்ட்டில் வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு நாங்கள் ஒரு பிட்காயின் வாங்கலாமான்னு இருந்தது. இது வந்து இப்போ ரிலீஸ் ஆகி ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் தான் ஆகுது. ஸோ இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா $3 வரைக்கும் போய் இப்போ 1 ப்ளஸில் இருக்குது, 1.67 கிட்டே இப்போ போய் கொண்டிருக்கு, ட்ரேட் ஆகி கொண்டிருக்குது. ஸோ அப்போ இது வந்து நல்ல ப்ரைஸுக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ரைட். அடுத்தது வந்து இந்த 14ஆம் தேதி எங்களுடைய பேலன்ஸுகள் வந்து சிலதுகளுக்கு வந்து ஜீரோ ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது அன்வெரிஃபைட் பேலன்ஸ் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுக்கு ரீசன் வந்து KYC செய்யாத ஆட்கள். உதாரணத்துக்கு இப்போ எனக்கு கீழே வந்து ஒரு 50 பேர் இருக்கிறாங்க மெம்பர்ஸ், அதில் ஒரு 4-5 பேர் தான் KYC செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த KYC செஞ்ச ஆக்களோட பேலன்ஸ் வந்து அன்வெரிஃபைடில் இருந்து எனக்கு ட்ரான்சபிளுக்கு மாறும். உதாரணத்துக்கு ஒரு 500 காயின் இருக்குன்னு வைங்க, அதில் வந்து 500ல் ஒரு 50 பேர் இந்த மெம்பர்ஸ்ண்டா அந்த 50 பேருக்கு உரியதை பிரித்தா 10 வரும் ஒரு ஆளுக்கு. அப்போ ஒரு 10 பேர் KYC செஞ்சிருந்தாங்கன்னா 10 பேருக்குரிய 100 பேலன்ஸ் வந்து எனக்கு ட்ரான்சபிளுக்கு மாறிடும். மிச்ச பேலன்ஸ் என்ன செய்யும், அன்வெரிஃபைடுன்றது அப்படியே அதில் இருக்கிறது அப்படியே இருந்து KYC செய்யாத மிச்ச 40 பேருக்குரியதும் என்ன செய்யும், அப்படியே எனக்கு இல்லாமல் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ KYC செஞ்சாக்களுக்குரிய அன்வெரிஃபைட் பேலன்ஸ் வந்து இன்னும் இதில் இருக்கிறது, இன்னும் எங்களுக்கு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. ஸோ இது ட்ரான்ஸ்ஃபர் ஆன பிறகு தான் எங்களுக்கு இங்கே ட்ரான்ஸ்ஃபபிளில் இருந்து மைக்ரேஷனுக்கு வரும். ஸோ இதுகள் எல்லாமே இந்த 14ஆம் தேதி தான் நடக்க இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னா பலருக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இப்போ டைமிங்கை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதில் ஒரு நாளும் 14 மணித்தியாலமும் 50 நிமிஷமும் இருக்குது. ஸோ இப்போ இருந்து எங்களுக்கு இன்னும் இந்த இது இந்த கவுண்ட் டவுன் ஸ்டப் ஆகிறதுக்கு இவ்வளோ நேரம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா என்னுடைய மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக்கள். ஸோ இதில் வந்து பெரும்பாலானாக்கள் இதில் KYC செய்யவே இல்லை. பலர் வந்து இவங்களுக்கு பை அக்கௌண்ட்டில் யூசர் நேம் பாஸ்வேர்டே தெரியாது. என்னென்னா ஸ்டார்ட்டில் ஜாயின் பண்ணாக்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் செஞ்சாங்க, பிறகு யூடியூப்பை பார்த்து செஞ்சதுக்கு பிறகு அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ வந்து அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு 100 200 500 பேலன்ஸை வந்து அவங்க ரிகவர் பண்ணி எடுக்க தெரியாமல் இருக்கிறாங்க, என்னென்னு செய்கிறேன்ட்டு. சிலர் வந்து பாஸ்வேர்டு யூசர் நேம் மறந்துட்டாங்க. இப்படி நிறைய சிக்கல் இருக்கிறாங்களோட பேலன்ஸ் எல்லாம் வந்து ஜீரோ ஆக போகுது. அதே மாதிரி இந்த டிரான்சபிளில் இருக்கிற பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மைக்ரேஷனுக்கு வருமெண்டு சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்க மீனிங் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அவங்களா எதுவுமே இது வரைக்கும் எங்களுக்கு சொல்லலை. ஓகே, இவ்வளவு தான் இப்போதைக்கு விஷயங்கள். இதை விட உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், KYC பிரச்சனை இருக்கிறாக்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு வர சான்ஸ் இருக்குது. அடுத்தது KYC வந்து 14ஆம் தேதியோட எண்ட் ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா எண்ட் ஆகாது. எண்ட் ஆகிறண்டா அப்படின்னா பையையே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ரைட். அது KYC ஏன்னா இப்போ 14ஆம் தேதிக்கு பிறகு ஒரு ஆள் பார்க்குறேன், இப்படி ஒரு பை ஒரு விஷயம் கேள்விப்பட்டோன்னே அவர் ஜாயின் பண்ணத்தான் போகிறார். அவர் ஜாயின் பண்ணி 30 நாளைக்கு பிறகு அவர் வந்து பை வந்து KYC செய்யத்தான் வேணும். அப்போ பை வந்து KYC வந்து இருக்கத்தான் போகுது. பட் அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா KYC செய்யாத ஆக்கள்றது வந்து ஜீரோ ஆகுமெண்டா அக்கௌண்ட்டே இல்லை. இப்போ ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கிறார்கள், இந்த ஆக்டிவில் இல்லாத மெம்பர்ஸ் இப்படியான ஆக்கள்றது தான் போகுமென்று எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அது மற்ற ஆக்கள்றது வந்து இந்த பேலன்ஸ் வந்து எங்களுக்கு புதுசு புதுசாக ஆட் ஆகத்தான் போகுது. அல்லது எங்களுக்கு ஜீரோ ஆகினாலும் திருப்பி நாங்கள் மைனிங்கை செய்யலாம்னு சொல்கிறாங்க. இதுக்கு பிறகு வந்து இந்த KYC procedure வந்து கொஞ்சம் இலகுவாக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்குதுன்றது இன்னும் கன்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று தான் இருக்குது. அடுத்தது சிலர் மெசேஜ் போட்டிருந்தீங்க, எனக்கு வந்து KYC எல்லாம் ஓகே, பேலன்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபரபிள் ஆகுது இல்லைண்டு. ஸோ அப்படியான ஆட்கள் கூட நீங்கள் கஸ்டமர் கேரை தான் கண்டெக்ட் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து நீங்கள் கமெண்டில் மெசேஜ் போடுறீங்க இப்படி இப்படி, நான் உங்களுக்கு எதுவுமே செய்ய இயலாது. நான் யூடியூப்பில் போடுற உங்களுக்கு சொல்கிற விஷயம், கஸ்டமர் சப்போர்ட்டை கண்டெக்ட் பண்ணி ஒரு மெசேஜை போடுங்க. உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை, சாரி உங்களோட யூசர் ஐடியை சொல்லுங்கள், பாஸ்வேர்டை சொல்லாதீங்க. யூசர் ஐடியை கொடுத்து உங்களோட யூசர் நேமை கொடுத்துட்டு 24 வேர்ட்ஸை கொடுக்காதீங்க. இப்படி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றதை யூடியூப்பில் போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்குது. இல்லை கூகுள் ChatGPT இதுகளில் போயிட்டு மெசேஜ் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை வரும். ஸோ அதுகள் என்ன மாதிரி மெசேஜ் அனுப்புறேன்ட்டு இருக்குது, அந்த மெசேஜை காப்பி பண்ணி தேவையான டீட்டெயிலை ஃபில் பண்ணி போட்டு அவனோட கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு அனுப்புங்க. அது மட்டும்தான் ஒரே வழி, வேறு வேறு வழியே இல்லை. நானும் யாரோ இது வந்து ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்து எங்களோட அப்ளைன் ஊடாக செய்கிறதுன்ற விஷயம் இங்கே இல்லை. இது வந்து ஆக்களை நாங்கள் எங்களுக்கு லிங்க் பண்ணினாலும் கூட அவங்க வந்து உங்களோட பிரச்சனையை வந்து உங்களோட ஆப்புக்குள்ளால் உங்களோட யூசர் நேமுக்குள்ளால தான் நீங்கள் கிளியர் பண்ண முடியுமே ஒழிய மற்றபடி எதுவுமே செய்ய இயலாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நிறைய மெசேஜ் அனுப்பியிருக்கீங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணியிருக்கீங்க. சாரி, என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு கூகுளில் சர்ச் பண்ணி pi network help பண்ணுறதை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். இதில் போயிட்டு நீங்கள் கொஷனுக்கு இதில் உங்களோட என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சி இதில் தான் நீங்கள் கிளியர் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நிறைய மெசேஜ்கள் இருக்குது. இதில் எல்லாத்தையும் பார்த்து சப்போர்ட்டுன்றதுக்குள்ளால போய் செஞ்சு கொள்ளுங்கள். இல்லை கூகுளில் சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இதிலேயே வந்து உங்களுக்கு இமெயில் ரிக்வெஸ்ட்டுன்னு இருக்குது. ஸோ இந்த இமெயில் ரிக்வெஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இது பகல் ஏர்லி மார்னிங் டைமில் இதுவும் வேலை செய்யும். ஈவினிங் டைமில் சில நேரம் இது கூட வேலை செய்யாது. ஸோ இதில் போயிட்டு உங்களோட KYC பிரச்சனைகள் இருக்கிறார்கள், ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறார்கள்லாம் இதில் மெசேஜ் போடலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போதைக்கு வேலை செய்யும். இதில் கேட்ட கொஷனுகளுக்கு ஆன்சரை கொடுங்க. உங்களுக்கு அப்படி இதில் இங்கிலீஷ் பிரச்சனைனா இதை காப்பி பண்ணுங்கள். ஸோ இந்த காப்பி பண்ணிவிட்டு கூகுள் டிரான்ஸ்லேஷனில் கொண்டு போய் போட்டிங்கன்னா ஓரளவு குத்து மதிப்பை இதுக்குரிய கொஷனுக்குரிய கேள்விகளை நீங்கள் விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஆன்சரை போட்டுக்கொள்ளுங்க. ஸோ சரியான ஆன்சரை போட்டு உங்களோட என்ன பிரச்சனைன்றதை மென்ஷன் பண்ணி KYCயை பிரச்சனையா இல்லை மைக்ரேஷன் பிரச்சனையான்றதை சொல்லி உங்களோட பிரச்சனையை கிளியர் பண்ணிவிட்டு இதில் இருந்து ஏர்ன் பண்ண பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரியாக இன்னும் ஒரு 2 டேஸ் தான் இருக்குது. 2 டேஸ் கூட இல்லை. கவுண்ட் டவுன் பார்த்தீங்க தானே, 1 டேயும் 14 ஹவர்ஸோ 15 ஹவர்ஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணிக்க கொள்ளுங்கள். அவங்களோட டெலிகிராம்லேயும் புதுசாக எந்த அப்டேட்டும் இல்லை. மார்ச் 10ஆம் தேதியோட அவங்களோட அப்டேட் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அதுக்கு பிறகு இன்னும் அப்டேட் இல்லை. ஸோ அதுலேயும் அவங்க லாஸ்ட்டாக சொல்லியிருக்க விஷயம், மார்ச் 14ஆம் தேதி 2025 8 AM UTC டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இந்த மைக்ரேஷன் KYC ப்ரொசீஜரை வந்து தற்காலிகமாக இது வந்து அதுக்குள்ளே நாங்கள் செஞ்சு முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுன்றதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. ஸோ ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்தை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் அப்டேட்னு தந்திருக்காங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடியதில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது உங்களோட ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டு கட்டாயம் திருப்பி திருப்பி இதை தான் நான் சொல்லி கொண்டிருக்கேன். ப்ரொஃபைலில் போயிட்டு உங்களுடைய அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர், இமெயில் அட்ரஸ் கட்டாயம் இந்த இமெயில் அட்ரஸை அப்டேட் பண்ணுங்கள். அதே மாதிரி பாஸ்வேர்டையும் அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணிங்கன்னா மிக்க நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுடைய இது வந்து, அதாவது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன் வந்து இதுவாக இருக்குமென்று சொல்லப்படுது. இந்த பாஸ்வேர்டை வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆல்ரெடி நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க, அந்த பாஸ்வேர்டை இந்த அப்டேட் மூலமாக மாற்றிக்கொள்ளலாம். ஸோ மாற்றி கொண்டீங்கன்னா நல்லா. அடுத்த ஃபேஸ்புக் வெரிஃபிகேஷனை கட்டாயம் செஞ்சு கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் இலகுவாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இவ்வளோ தான் இன்றைய அப்டேட். 14ஆம் தேதி வந்து நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். பார்ப்போம். நாளைக்கு எதுவும் அப்டேட் வந்ததுன்னா நாளைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ சம்மந்தமான பை சம்மந்தமாக அப்டேட் போடுறேன். இல்லை நாளன்னைக்கு என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறது சம்மந்தமான அப்டேட் வந்தாலும் போட்டுக்கொள்வோம். எங்களோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் எல்லா அப்டேட்டும் வரும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.